வணக்கம். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு பொருத்தமான வேட்பாளரை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் தேர்தலில் போட்டியிட தான் தயார் என நாமல் ராயபக்ச செயற்குழுவிற்கு அறிவித்துள்ளார். கடந்த 7ஆம் திகதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறைவேற்று சபை மஹிந்த ராயபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் கூடிய போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பாக கட்சியின் உத்தியோகபூர்வ உடன்பாடு எட்டப்படவில்லை என்பதுடன் எவரும் எதிர்த்ததாக தெரிவிக்கப்படவில்லை. அக்கட்சியின் தேசிய அழைப்பாளராக ரோகிதா அபேகுணவர்தனவின் பெயரையும் நாமல் ராயபக்ச முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எந்தவித தயக்கமுமின்றி பதவியை ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் நாமல் ராயபக்சவின் உள்நோக்கம் குறித்து செயற்குழு உறுப்பினர்கள் குழப்பம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிங்கள, தமிழ், முஸ்லிம் மற்றும் பேர்கர் ஆகிய எந்த இனமாக இருந்தாலும் ஒரு தாய் பிள்ளைகள் போன்று நாட்டை கட்டியெழுப்புவதற்கு கைகோர்க்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் 13ஆம் திருத்தச் சட்டம் தொடர்பில் பேசுவதற்கு பல தலைவர்கள் அஞ்சுவதாகவும் எதிர்கால தமது அரசாங்கத்தில் 13 முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானவர்கள் அரசியல் சந்தர்ப்பவாதிகள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏனையவர்களைப் போன்று அல்லாது நேர்பட பேசும் பழக்கமுடைய தாம் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். அனைத்து துறைசார் வளர்ச்சியிலும் இந்திய மக்களின் நம்பிக்கையை வெளிப்படுத்தும் வகையில் தேர்தல் வெற்றி அமைந்துள்ளது. இந்தியாவுடனான கூட்டுறவை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் பதவி பிரமாண நிகழ்வில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி ரணிலின் வாழ்த்துக்கு நன்றி தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி, அயலகத்திற்கு முதலிடம் கொள்கையில் இலங்கை மிகவும் முக்கியமானதொரு பங்காளியாக உள்ளது என்றும் சகல பரிமாணங்களிலும் தொடர்புகளை மேம்படுத்துவதற்கான இருதரப்பு கூட்டு தொலைநோக்கினை நனவாக்க ஆவலுடன் காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலான இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாகை சூடிய நிலையில் தொடர்ந்தும் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி தெரிவு செய்யப்பட்டார். அவரது பதவியேற்பு நிகழ்வு நேற்றைய தினம் நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் கோலாகலமான ஏற்பாடுகளுடன் தலைநகர் டில்லி விழாக்கோலம் பூண்டிருந்தது. 44 நாட்களாக 7 கட்டங்களாக இடம்பெற்ற உலகின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலாக கருதப்படும் இந்திய பொது தேர்தலில் பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டணி வெற்றியை தமதாக்கி கொண்டது. மோடியின் கட்சி உட்பட தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்தும் வெற்றி பெற்ற மூன்றாவது பொது தேர்தலாக இது பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் பிரதமர் மோடி தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவராகவும் உத்தியோகபூர்வமாக தெரிவு செய்யப்பட்டார். மோடியின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் டெல்லி பயணமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதியுடனான இந்த விஜயத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, வெளிவிவகார செயலாளர் அருணி விஜயவர்தன, அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் தினித் சிந்தக கருணாரட்ன, ஜனாதிபதியின் பிரத்யேக செயலாளர் பெரேரா ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். அங்கு சென்ற இலங்கை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரவேற்கப்பட்டு பின்னர் இந்திய ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் அங்கு வருகை தந்திருந்த பன்னாட்டு தலைவர்களும் குழு புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். அத்தோடு அங்கு வருகை தந்த தலைவர்களை ஒவ்வொருவராக பிரதமர் மோடி வரவேற்றதோடு கூட்டு உரையாடல்களிலும் ஈடுபட்டார். அதனைத் தொடர்ந்து இந்திய ஜனாதிபதியால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அரச விருந்து சகல தலைவர்களினதும் பங்கேற்புடன் பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. பிரதமரின் பதவியேற்பு நிகழ்வையொட்டி புதுடில்லி முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. அதற்கமைய இரு தினங்களும் நகரில் விசேட நடமாடும் கண்காணிப்பு சேவை நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்ததோடு தலைநகர் ஊடான விமான சேவைகளுக்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. மேலும் ராஜதந்திரிகள் தங்கியிருந்த ஹோட்டல்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. மேலும் டில்லியில் பொதுக்கூட்டங்களை நடத்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்ததோடு கமாண்டோ அதிகாரிகள் மற்றும் துப்பாக்கி சுடும் வீரர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். குறிப்பாக அப்பகுதியில் 24 மணித்தியாலங்களும் ட்ரோன் கேமராக்கள் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் மோடி மீண்டும் இந்திய பிரதமராக பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவின் நியூயார்க் உள்ளிட்ட 22 நகரங்களில் பல்வேறு கொண்டாட்டங்களுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.